ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸோ சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது கூட. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து தண்டெல்லாம் போடக்கூடாது. இது இலையை மட்டும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஆஞ்சிக்கணும். இப்போ நான் ஆஞ்சி எடுத்துட்டேன் பாருங்கள். ஆஞ்சி அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்துகிட்டு அப்புறமா தான் நம்ம அரிய போகிறேன். இது பெருசு பெருசாக இருக்கிறதுனால அரிஞ்சு வச்சுக்க போகிறேன். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் பருப்பு கூட கொஞ்சோண்டு தக்காளி வெங்காயம் அரிஞ்சு வேக போட்டு வச்சுருக்கேன். பூண்டு தக்காளி வெங்காயம் போட்டு வேக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு விசில் வச்சு. இப்போ அந்த அலசி அரிஞ்சு வச்ச கீரையை இப்போ நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போ துவரம்பருப்புக்கு பதிலாக பைத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூளும் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், முக்கால் டேபிள் ஸ்பூன். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து குக்கரில் வெயிட் போடாமல் சும்மா தான் வந்து தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்படி தான் மூடி வச்சுட்டு அடுத்ததாக நான் அதுக்கு வந்து தேங்காய் வந்து அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு மூணுமே போட்டு பொரிய விட்டோன்னே வெங்காயத்தை போட்டு அதில் சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ நான் அது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன் இதில். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு கீரை. கீரை நல்லா வெந்துடுச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில். இப்போ அடுத்தது நான் அந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொட்டிட்டேன். கொட்டி இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு அப்புறமா தான் நம்ம தேங்காய் போட போகிறோம். இப்போ பாருங்கள், அதை கொதிக்க விட்டுட்டு அதுக்குள்ளே தேங்காய் சாந்து அரைச்சிக்கிறேன். தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன் நைஸ் பேஸ்ட்டாக. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாகவே தான் அரைச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த கீரையை பாருங்கள், இப்போ காமிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து குழவா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அரைச்சி வச்சு தேங்காய் விழுதை போட்டுக்க போகிறேன். இப்போ நான் மிக்சி கப்பையும் கழுவி அதிலே ஊற்றிடுறேன். எல்லாத்தையும் கலந்து வச்சோம்னா கீரை கூட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியானது இது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.